ஹாய், வணக்கம். நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, நான் வேர் பண்ணிருக்க சாரி மாதிரி தான் பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய சாரீஸ் நம்ம பார்க்க போறது. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர். ஒயிட் கலரும் உங்களுக்கு வைலட் கலரும் கலந்த மாதிரி சாரி. ரொம்பவே சாஃப்டா தான் இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு வைலட் கலர். வைலட் கலர்ல உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும், சாஃப்டா தான் இருக்கும். பிரைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஆரஞ்சு கலர், நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு கலர். சாரில உங்களுக்கு பார்டர் பார்த்தா உங்களுக்கு பிங்க் கலர், ரெட்டப்பட பார்டர். நம்ம வந்து டோலா சில்க்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். பிரைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்.
பீட்ரூட் கலர், நல்ல ஒரு டார்க் பீட்ரூட் கலர், உங்களுக்கு கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரி. பிரைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லோ.
எல்லோ கலர், இது கிரீன் கலந்த ஒரு எல்லோ கலர், ரொம்பவே சூப்பரா இருக்கும். பிரைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
பிளாக், நல்ல ஒரு டார்க் பிளாக்கும் ரெட் கலரும் கலந்த மாதிரி சாரி. பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து டோலா சில்க்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பிரைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பார்த்தாச்சு.
கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க.
கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்து உங்களுக்கு டோலா சில்க் தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே சாஃப்டா இருக்கக்கூடிய டோலா சில்க் தான் நம்ம பார்த்துருக்கிறது. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னும் கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.